எல்லாருக்கும் வணக்கம். சனி மார்ச் மாதத்தில் பெயர்ச்சி ஆகிட்டார். மே மாதத்தில் குரு, ராகு, கேது இவங்களும் பெயர்ச்சி ஆகிட்டாங்க. ஏன்னா அந்த பொது பலன்கள் அப்படின்னு வரும்போது இந்த நாலு கிரகங்கள் வந்து ரொம்ப முக்கியத்துவமாக எடுத்துக்கப்படுது. ஜூன் மாதம் பொது பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு வழக்கமாக சொல்லக்கூடிய விஷயம்தான். இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றது எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த பொது பலன்லாம் கேட்டுட்டு நமக்கு அது நடக்கும் இது நடக்கும் அப்படின்ற மாதிரி தேவையில்லாத ஆசைகளை மனசில் வளர்த்துக்காதீங்க. உங்களோட ஜாதகம் என்ன நிலமையில இருக்குது, இப்போ என்ன தசாபுத்திகள் நடந்துகிட்ருக்கு, இந்த ஜாதகப்படியான பலன்கள் தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்குமே தவிர பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் வந்து எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்காது. சரி, பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். சிம்மமில் பிறந்திருக்கவங்களுக்கு இந்த ஜூன் மாதம் அப்படின்றது ஒரு நல்ல மாதம் தாங்க. சில விஷயங்களில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்துக்கிட்டிங்கனாலே போதுமானது தான். கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா முதல்ல சொல்லணும் அப்படின்னா உடல் நலத்தை சொல்லலாம். அசைவம் சாப்பிட்றத தவிர்த்துக்கோங்க. சைவ உணவுகள் சாப்பிடுங்க. அது உங்களோட ஹெல்த்துக்கும் பெட்டராக இருக்கும், உங்களுக்கும் பெட்டராக இருக்கும். அதிகமான அலைச்சல்களை கொடுக்கும், உடம்பு ரொம்ப டயர்ட் ஆகிடும். ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது நல்லா ரெஸ்ட் எடுங்க, மெடிடேஷன்லாம் பண்ணுங்கள், ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. தேவையில்லாத கவலைகள், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த மனசு வந்து கொஞ்சம் அந்த சந்தோஷம் அப்படின்றத இழக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை தான் ஏற்படுத்துறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கோம் இருக்கக்கூடிய கிரக நிலைகள் அப்படின்றது. அதனால் தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் மனசை போட்டு கவலைப்படுத்திக்கிட்டு இருக்காதீங்க. அதுக்கு அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா செலவுகளில் சொல்லலாங்க.
ஏன்னா அந்த எதிர்பார்க்காத செலவு அப்படின்லாம் வந்து சொல்கிறோம் பாருங்கள், அதெல்லாம் கொஞ்சம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் இருக்குது தான். தேவையில்லாத செலவுகள் அப்படின்ற மாதிரியும் சில பேருக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சிம்மமில் பிறந்திருக்கவங்க இந்த தேவையில்லாத செலவுகள் அப்படின்ற மாதிரிலாம் எதுவும் பண்ண மாட்டீங்க. ஏன்னா அந்தளவுக்கு நல்ல மெச்சூரிட்டின்றது இருக்கும். இருந்தாலும் இந்த மாதத்தோட கிரகநிலைகள் அப்படின்றது கொஞ்சம் தேவையில்லாத செலவுகள் அப்படின்ற மாதிரியும் ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணும். அதிலலாம் கொஞ்சம் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க உங்களுக்கும் உங்களோட அந்த பிஸ்னஸ் பார்ட்னருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேர்த்துக்கு இடையில மனஸ்தாபங்களை ஏற்படுத்தி கொடுக்கறது அப்படின்ற மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது தான். அதே மாதிரி தான் கணவன் மனைவி உறவுகள்லையும் சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்ற மாதிரிலாம் ஏற்பட செய்யும். ஏன்னா அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் முன்கோபம் அப்படின்றதையும் ஏற்படுத்தி கொடுக்கும் உங்களுக்கு. உங்களால் எந்த அளவுக்கு இந்த கோபம் அப்படின்றதெல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. வண்டி வாகனங்களில் போகிறது, நீங்கள் எந்த வண்டி வாகனத்தில் போனாலும் சரி, ட்ராவலிங்கில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய மாதம் தான் அந்த மாதம்ன்றது. இவ்வளோ தாங்க. இதில் கவனமாக இருந்துக்கிட்டிங்கனாலே வந்து போதுமானது தான். அதே மாதிரி தான் அந்த பணமாக இருக்கட்டும் பொருளாக இருக்கட்டும், யார்கிட்டையும் முடிஞ்ச அளவுக்கு வாங்கிறது அப்படின்றதெல்லாம் வந்து தவிர்த்துக்கோங்க. இந்த கடன் வாங்கிறது, இரவல் வாங்கிறது அப்படின்லாம் வந்து சொல்கிறோம் பாருங்கள். ஏன்னா உங்களோட இந்த ஒரு பணம் பொருள் அப்படின்றதெல்லாம் மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதும் இருக்குது தான். அதனால் உங்களோட பொருட்களையும் சரி உங்களோட பணத்தையும் சரி பத்திரமா வச்சுக்கோங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் அப்செட் ஆகிட்டு இருக்காதிங்க. ஒரு விஷயத்த பண்ணுறீங்க அப்படின்னா அதில் ஏதாவது உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி ஃபீல் ஆகுது அப்படின்னா கொஞ்சம் நிதானமாக தெளிவான முடிவாக எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள்.
நல்ல விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சுப நிகழ்ச்சிகளில் சொல்லலாங்க. சின்ன சின்ன தடை தாமதங்கள் அப்படின்றது கொஞ்சம் ஏற்படத்தான் செய்யும். இந்த திருமணம் அப்படின்லாம் வந்து வரும்போது வந்து பார்த்திங்கன்னா என்னதான் உங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி சனி பயிற்சி அப்படின்றது சாதகமாக இல்லை அப்படின்னாலும் ஓரளவுக்கு இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய மற்ற கிரகங்கள்லாம் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக தான் இருக்குது. ஒருவேளை உங்களோட ஜாதகமில் இப்போ நடக்கக்கூடிய தசாபுத்திகள் திருமணத்துக்கு சாதகமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. வீட்டில் அலைன்ஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த தடை தாமதங்கள் அப்படின்றது ஏற்பட்டாலும் சில பேருக்கு திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுத்துரும். சிம்மம், அதாவது அதிகமான காதல் தோல்விகளை சந்தி சந்தித்ததில் சிம்மமும் அடங்கிடுவாங்க. ஏன்னா அந்த காதல் தோல்வி அப்படின்னு வரும்போது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா மிதுனம், அப்புறம் விருச்சிகம், கடகம், இவங்களுக்கு அடுத்தபடியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா சிம்மமும் வந்துடுவாங்க. உங்களோட ஜாதகமில் காதல் திருமணத்திற்கான கிரக அமைப்புகள் இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் உங்களுக்கு திருமணத்துக்கு சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா சில பேரோட காதல் காதல் திருமணமாக முடியறதுக்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தும். ஏற்கனவே வந்து லவ் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு இடையில அந்த ஒரு சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றது வந்து ஏற்பட்டாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படுத்தாது. அதுக்கு அடுத்தபடியாக நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா மாணவ மாணவிகளுக்கு சொல்லலாம். உங்களோட அந்த படிப்பு சம்பந்தமான ஆசைகள் அப்படின்றதெல்லாம் சில பேருக்கு நிறைவேறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு பிடிச்ச இடங்களில் சேர்ந்து படிக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். அதே மாதிரி வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா படிப்பு சம்மந்தமாக ஏதாவது எஜுகேஷன் லோன் ட்ரை பண்ணுறீங்க, இல்லைன்னா உங்களுக்கு உங்களோட படிப்பு செலவுக்காக வீட்டில் கடன் கேட்குறாங்க அப்படின்னாலும் சரி, இந்த மாதிரி ஏ டு ஜெட் எதுவாக இருந்தாலும் சரி, உங்களோட அந்த படிப்பு சம்பந்தமான ஆசைகள் அப்படின்றது எதுவாக இருந்தாலும் அதெல்லாம் வந்து நிறைவேறத்துக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். இதெல்லாம் யாருக்கு நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜாதகமும் நல்லபடியாக இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் நல்ல விதமாக அமைஞ்சதுன்னா உங்களுக்கு உறுதியாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்காக மற்றவங்களுக்கு நடக்காதுன்னு சொல்லலை, ஏன்னா இது பொது பலன், அதுக்காக தான் சொல்கிறேன் நான். சில பலன்கள் அப்படின்றது எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றதெல்லாம் இருக்குது தான்.
வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்க சந்தோஷமாக ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதம் அப்படின்றதே வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த வேலை வாய்ப்பு சம்ம இந்த மாதம் அப்படின்றது வேலை வாய்ப்புக்கெலாம் ரொம்பவே நல்லா தாங்க இருக்குது. உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். நான் பலன்கள் சொல்கிறது அப்படின்றத வந்து நிறைய பார்த்துருப்பீங்க. இதில் இந்த கண்டிப்பாக அப்படின்ற வார்த்தையை யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா உங்களுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குன்னு அர்த்தம். ஒருவேளை உங்களோட ஜாதகமில் கவர்மெண்ட் வேலைக்கான கிரக அமைப்புகள் இருந்து இப்போ நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா நீங்கள் ஆசைப்படக்கூடிய கவர்மெண்ட் வேலை அப்படின்றதும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை சில பேருக்கு ஏற்படுத்தும் தான். சொந்தமாக தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க உங்களுக்கு தொழில் வகையில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்பவே ஒரு நல்ல மாதம்னு தாங்க இந்த மாதத்தை சொல்ல முடியும். உங்களுக்கும் சேம் தான், நடக்கக்கூடிய தசா புத்திகள் அப்படின்றது நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா அந்த தொழில் வ வகையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்றதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தும். சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா சொந்தமாக தொழில் தொடங்குறதுக்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கிரகநிலைகள் அப்படின்றத வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, நல்ல விதமாக இருந்தாலும் இந்த சொந்தமாக தொழில் தொடங்கணும், அதே மாதிரி எதுலையாவது முதலீடுகள் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஐடியாவில் இருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு ஃபஸ்ட்டு உங்களோட ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. ஜாதகத்தை பார்த்துட்டு நடக்கக்கூடிய தசாபுத்திகள்லாம் எப்படி இருக்குது என்னென்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஒரு முடிவுக்கு வாங்க. அவசரப்பட்டுறாதீங்க. எல்லாமே நல்லா தான் சொல்கிறாங்க ஜூன் மாதத்தில் அப்படின்னு இதுலேயும் அவசரப்படாதீங்க. ஏன்னா இது எல்லாமே பொது பலன்கள் தான். பொருளாதாரம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக நல்லபடியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா தேவையான பண வரவு அப்படின்றது ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு கிடைக்கத்தான் செய்யும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த செலவுகள் அப்படின்றத மட்டும் கொஞ்சம் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு நீங்கள் அந்த வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து உங்களுக்கான நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அதாவது சேலரி இன்க்ரிமெண்ட்டாக இருக்கட்டும், ப்ரொமோஷனாக இருக்கட்டும், பிடிச்ச இடங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபரு இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா. இந்த மாதிரி நீங்கள் அந்த வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து என்ன நல்ல விஷயங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாலும் சரி, உங்களுக்கு அந்த வேலை சம்மந்தமாக அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதையும் சில பேருக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் தான். இதுவே இன்னும் சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்றதையும் கொஞ்சம் ஏற்படுத்தவும் செய்யும் தான். குடும்பம் அப்படின்னு பார்க்கும்போது குடும்பத்தில் ஓரளவுக்கு பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் வந்து குறைஞ்சு வீட்டில் இருக்கவங்களோட அந்த அன்பு அரவணைப்பு அப்படின்றதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா சொத்து சம்மந்தமான பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருந்தது அப்படின்னா அதெல்லாம் ஓரளவுக்கு குறையறதுக்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தும். ஒருவேளை உங்களோட ஜாதகம் நல்லபடியாக இருந்து நடக்கக்கூடிய தசாம்புத்திகளும் நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா அந்த சொத்து பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் இந்த ஜூன் மாதத்துல முடிவுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தும். வீட்டில் இருக்கவங்க கேட்குறத வாங்கி கொடுப்பீங்க. அதில் முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா குழந்தைகள் ஆசைப்படக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து பண்ணி கொடுப்பீங்க. அதனால் உங்களுக்கும் குழந்தைங்களுக்குமான அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றது ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா இந்த மாதம் அப்படின்றது இந்த வெளிநாடுகள் சம்மந்தமாக வெளி மாநிலங்கள் சம்மந்தமாக ஏதாவது நல்ல விஷயங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இல்லை நீங்கள் வெளிநாட்டுக்கோ இல்லை வெளி மாநிலத்துக்கோ போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னாலும் சரி, அது உங்களோட வேலை தொழில் விஷயமா நீங்கள் போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது காரணங்களுக்காக போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இதை சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா இந்த வெளிநாடு வெளி மாநிலங்கள் சம்மந்தமான எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு நல்லபடியாக தான் இருக்குது. மாணவ மாணவிகள் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிட்டேன் நான், உங்களுக்கு நல்லபடியாக தான் இருக்குது. சில பேர் இரண்டாம் திருமணம் அப்படின்ற மாதிரிலாம் ட்ரை பண்ணிகிட்ருப்பீங்க. உங்களுக்கும் சேம் தாங்க. நடக்கக்கூடிய தசாம்புத்திகள் அப்படின்றது இரண்டாம் திருமணத்துக்கு சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா உங்களையும் சில பேருக்கு நீங்கள் ஆசைப்படக்கூடிய அந்த இரண்டாம் திருமணம் அப்படின்றதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். வண்டி வாகனங்கள் வாங்கிறது, அதே மாதிரி இந்த இடம் வாங்கிறது, வீட்டுக்கு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆடம்பர பொருட்கள் வாங்கிறது அப்படின்ற மாதிரிலாம் வந்து சில பேருக்கு ஏற்படுத்தி கொடுக்கத்தான் செய்யும். மொத்தத்தில் இந்த ஜூன் மாதம் அப்படின்றது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த கோபம்ன்றதை குறைச்சிக்கோங்க, மனசை சந்தோஷமாக வச்சுக்க ட்ரை பண்ணுங்கள், செலவுகளை குறைச்சிக்கோங்க.
இந்த மாதிரி விஷயங்களில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்துக்கிட்டிங்கனாலே போதுமானது தான். மற்ற எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு நல்லபடியாக தான் இருக்குது. ஸோ கடவுள் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை எல்லாருமே நல்ல விதமாக பயன்படுத்திக்கோங்க. மறுபடியும் மறுபடியும் இந்த சனி பெயர்ச்சி எனக்கு சரியில்லை, ராகு கேது பெயர்ச்சி எனக்கு சரியில்லை அப்படின்னு சொல்லி புலம்பிகிட்ருக்காதீங்க. ஏன்னா இந்த மாதிரியான மாதங்கள் அப்படின்றதும் இடையில வரும் உங்களுக்கு. அதுக்காக உங்களுக்கு சனி பெயர்ச்சி ராகு கேது பெயர்ச்சின்றது சாதகமாக இல்லை அப்படின்றதுக்காக அடுத்த ராகு கேது பெயர்ச்சி வர்ற வரையும் சனி பெயர்ச்சி வர்ற வரையும் உங்களுக்கு கஷ்டமே தான் வந்து வாழ்க்கையாக இருக்கும் அப்படின்லாம் ஒன்றும் அர்த்தம் கிடையாது. புரிஞ்சுங்களா? எல்லாத்தையுமே வந்து உங்களோட ஜாதகமும் நடக்கக்கூடிய தசாம்புத்திகளும் தான் முடிவு பண்ணணும். அதனால் சும்மா அதெல்லாம் நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காதீங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.